Tirunelveli Nellaiyappar கோயில் தென்னிந்திய மாநிலமான தமிழ்நாட்டின் திருநெல்வேலி மாவட்டத்தில் தாமிரபரணி நதியின் வடக்கு கரையில் இந்த கோயில் அமைந்துள்ளது.
நகரின் நடுவில் எட்நூத்தி ஐம்பது அடி நீளமும் எழுநூற்றி ஐம்பத்தாறு அடி அகலமும் கொண்டது இக்கோயில். தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய தேர் நெல்லையப்பன் கோயில் தேராகும். திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற பாண்டிய நாட்டு தலங்களில் ஒன்றாகும்.
இந்த கோயில் வளாகம் ஐந்து புள்ளி ஒன்பது ஹெக்டேர் பரப்பளவு கொண்டுள்ளது. இந்த இடத்தில் சிவனுக்கும் பார்வதிக்கும் இடையிலான திருமணத்தை விஷ்ணு கண்டதாக நம்பப்படுகிறது. புராணத்தின்படி அவர்களின் திருமணத்தை கண்ட விஷ்ணுவும் இங்கு வணங்கப்படுகிறார். இக்கோயிலில் உலோக கிண்டியுடன் கூடிய விஷ்ணுவின் உருவம் உள்ளது. எனவே இந்த கோயில் வைணவ மதத்தின் அபிமான கஷேத்திரமாக கருதப்படுகிறது. லிங்கத்தால் குறிக்கப்படும் nellaiyappar வேணுவனநாதர் என்றும் அழைக்கப்படுகின்றார்.
முற்காலத்தில் இவ்விடத்தில் அதிகமான மூங்கில் மரங்கள் இருந்ததால் இவ்விடம் வேணுவனம் என்று அழைக்கப்பட்டது. அதாவது மூங்கில் வனம் என்று பொருள்.
இதற்கு நடுவில் சிவன் சுயம்புவாக தோன்றினார்.
ஒரு சமயம் சிவபெருமானுக்கு நைவேத்தியம் செய்ய வேண்டி வேதசர்மா என்ற பிராமணர் நெல் தானியங்களை தரையில் பரப்பினார். துரதிருஷ்டவசமாக நகரம் முழுவதும் மழை பெய்தது. வேதசர்மா கடவுளிடம் பிரார்த்தனை செய்தார். சிவபெருமான் அவரது பிரார்த்தனைகளை செவிசாய்த்து மழையிலிருந்து வரும் நெல் மணிகளை வேலியிட்டு காப்பாற்றினார். எனவே அவர் நெல்வேலிநாதர் என்று அழைக்கப்பட்டார். அன்றிலிருந்து இவ்விடம் திருநெல்வேலி என்று போற்றப்படுகிறது.
இக்கோயிலின் தனித்துவமான அம்சம் நந்தி மண்டபத்திற்கு அருகில் அமைந்துள்ள மணிமண்டபமாகும். இதில் ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட இரண்டு பெரிய தூண்கள் உள்ளன. ஒவ்வொன்றிலும் நாற்பத்தி எட்டு துணை தூண்கள் உள்ளன. அவை அடித்தால் இசைக்குறிப்புகள் உருவாகுகின்றன. இங்குள்ள தூண்கள் ஸ்ருதிகான லய வகைகளின் கலவையாகும்.
கோயிலின் மூலவர் nellaiyappar, காந்திமதியம்மன்.
இக்கோயில் கோபுரம் கைலாச சிகரம். ஸ்தல விருட்சம் மூங்கில் மரமாகும். தமிழ் மாதமான ஆனி மாதத்தில் நடைபெறும் பிரம்மோற்சவ விழா கோயிலில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான திருவிழாவாகும். இங்கு ஆனி பிரம்மோற்சவம், ஆடிப்பூரம், ஆவணி மூல உற்சவம், புரட்டாசி கொலுதர்பார், ஐப்பசி திருக்கல்யாணம், ஐப்பசி விசு, கந்த சஷ்டி, கார்த்திகை திருவனந்தல், மார்கழி திருவாதிரை, தைப்பூசம், தீர்த்தவாரி, தை அமாவாசை, மாசி சிவராத்திரி, பங்குனி உத்திரம், வைகாசி சிராபிஷேகம், கோரதம், விசாகம் முதலியன கொண்டாடப்படுகின்றன.
இங்கு அகத்தியர் காந்திமதி தேவியுடன் நெல்லையப்பரின் திருமண விழாவின் தெய்வீக காட்சியை பெற்றார். இந்த புனித ஆலயம் திருமணம், சஷ்டி பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம் மற்றும் மிருத்யுஞ்சய யாகம் போன்ற கொண்டாட்டங்களுக்கு பெயர் பெற்றது.
இந்த கோயில் காலை ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும்.
கோயிலுக்கு எதிரில் இருக்கும் இந்த கடை இருட்டுக்கடை என்றழைக்கப்படுகிறது. இங்கு விற்கப்படும் ஹல்வா அதன் சுவையினால் தனித்துவமானது, உலக பிரசித்தி பெற்றது.